200வது நாளில் அதிரடி தாக்குதல்களை நடத்திய ஹிஸ்புல்லா, தரைப்படை தலைமை அலுவலகம் தகர்ப்பு. 17 கோடி மதிப்புள்ள அதிநவீன விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இஸ்ரேலின் சஃபாத் நகரத்தில் உள்ள எலின் ஜெய்டிம் பேஸ் ராணுவ தளத்தின் மீது ஹிஸ்புல்லா கிராட் ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தளத்தில்தான் இஸ்ரேலின் மூன்றாவது தரைப்படை தலைமை அலுவலகம் அமைந்துள்ளது. தங்களது ஆயுதம் இலக்கை நேரடியாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. இதனை உறுதிப்படுத்தியுள்ள இஸ்ரேல் 35 ராக்கெட்டுகள் அந்த தளத்தை நோக்கி வீசப்பட்டதாக கூறியுள்ளது. லெபனானின் அல்வசானி நகரத்தை கண்காணித்து வந்த இஸ்ரேலின் உளவு மையத்தையும் தாக்கியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா தாக்குதலால் ரோஷ் ஹானிக்ரா, லிமான், ஷ்லோமி, எய்லான், ஹனிட்டா, ஆட்மிட், கான் அண்ட் அரப் அல் அரம்ஷா உள்ளிட்ட இஸ்ரேல் நகரங்களில் தொடர்ந்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டுள்ளது. இதனிடையே முக்கிய நிகழ்வாக இஸ்ரேலின் ஹெர்மஸ் 450 ஆளில்லா விமானத்தை ஹிஸ்புல்லா சுட்டு வீழ்த்தியுள்ளது. தரையில் இருந்து வான் இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகள் மூலம் இதனை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது ஹிஸ்புல்லா. இந்த ஆளில்லா விமானத்தின் விலை இந்திய ரூபாயின் மதிப்பில் 16 கோடியே 66 லட்சம் ரூபாய் ஆகும். உளவு கண்காணிப்பு மற்றும் தாக்குதலுக்கு இந்த விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சுமார் 20 மணி நேரம் இடைவிடாது பறக்கும் திறன் கொண்டவை. இதுவரை இதுபோன்ற பல ஆளில்லா விமானங்களை ஹிஸ்புல்லா சுட்டு வீழ்த்தியுள்ளது. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.